الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب العرب لثلاث، لأني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய வழங்கியிருக்கிற நிஅமத்துகளில் அருட்கொடைகளில் ஒன்று மொழி. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும், தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும், தன் உள்ளத்தில் தோன்றக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்தவும் துணையாக இருப்பது மொழி. அல்லாஹ் அல் குர்ஆனில் தன்னுடைய அத்தாட்சிகளை, தன்னுடைய வல்லமைகளை வரிசைப்படுத்தி கூறுகின்ற பொழுது, உலகத்தில் பல்வேறு விதமான மொழிகள் இருப்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுவார்.
உலகில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் அவரவர்கள் பிறந்த ஊரை வைத்து, பிறந்த நாடை வைத்து அவர்கள் பேசக்கூடிய மொழி வேறுபடும். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான், வமின் ஆயாத்திஹி ஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் ஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளுடைய படைப்பு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. வக்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும், அந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் உங்களுடைய பலதரப்பட்ட வார்த்தை மொழிகள், வ அல்வானிக்கும் பலதரப்பட்ட நிறங்கள். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லில் ஆலமீன். சிந்திப்பவர்களுக்கு உலகத்தில் உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் இதிலே அத்தாட்சி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். அமெரிக்காவில் இருக்கிறவங்க வெள்ளையா இருப்பாங்க, ஆப்பிரிக்காவில் இருப்பாங்க கருப்பா இருப்பாங்க. இப்படி நிறத்தால் வேறுபட்ட மனிதர்களும் மொழிகளால் வேறுபட்ட மனிதர்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். ஒரு ஆய்வு சொல்லுகிறது, உலகத்தில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. இன்னொரு ஒரு ஆய்வு சொல்லுகிறது, ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இந்த உலகத்திலே பேசப்படக்கூடிய மொழிகள் என்று மனிதர்கள் பேசப்படக்கூடிய மொழிகள் ஆறாயிரத்திற்கும் மேல் என்றும் ஏழாயிரத்திற்கும் மேல் என்றும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. அந்த ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகளில் ஒன்பது மொழிகள் செம்மொழியாக உலக அரங்கம் முடிவு செய்திருக்கிறது. ஒன்பது மொழிகள் செம்மொழி, அதுல ஒண்ணுதான் நம்முடைய தாய்மொழி தமிழ். ஆக ஒன்பது மொழி செம்மொழி. கிரேக்கம், லத்தீன், சீனம், அரேபிய மொழி, சமஸ்கிருதம், எபிரேயம், கன்னடம், பாரசீகம் என்று ஒன்பது மொழி அதை செம்மொழியாக அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபை, நம்முடைய மார்க்கம் நமக்கு தந்திருக்கக்கூடிய அரபு மொழியும் செம்மொழியில் கட்டுப்பட்டதுதான். அன்பான பெருமக்களே, நாம் பிறப்பால் தமிழ்நாட்டை சார்ந்த தாய்மொழி, நம்முடைய தாய்மொழி தமிழாக இருந்தாலும் நம்முடைய மார்க்கத்தால் நம்முடைய அரபி மொழியை குறித்து உண்டான நிறைய விஷயங்களை நாம் கேள்விப்பட, நாம் செவியேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி சர்வதேச அரபி தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரபு மொழி மற்ற எல்லா மொழிகளை விட ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு மொழி அரபு மொழி.
அரபு மொழிக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. வார்த்தை சுருக்கம் அரபி மொழியில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் பல நூற்று கணக்கான அர்த்தங்களை கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமா பேசுவாங்க, ஆனா அந்த கொஞ்சமாக பேசினாலும் கூட அந்த பேசக்கூடிய வார்த்தைகளில் விளங்கக்கூடிய கருத்துக்கள் ஏராளம். அரபிக்கு அந்த சிறப்பு இருக்கிறது. வார்த்தை சுருக்கம், கருத்துக்கள் நெளிவு, கருத்து நிறைந்த ஒரு மொழி அரபி மொழி. அதே போல அரபி மொழிக்கு மாத்திரம்தான் புள்ளிக்கு கூட முக்கியத்துவம் இருக்கிறது. அரபி மொழிக்கு அரபியில புள்ளி என்று ஒரு பாடம் இருக்கிறது. பாவுக்கு புள்ளி கீழே வைக்கணும், நூனுக்கு புள்ளி மேலே வைக்கணும், தாவுக்கு ரெண்டு புள்ளி மேலே, யாவுக்கு ரெண்டு புள்ளி கீழே. கீழே இருக்கிற புள்ளியை மேலேயும் மேலே இருக்கிற புள்ளியை கீழேயும் மாத்திட்டு அர்த்தம் மாறிடும். ஆக மொத்தம் அரபியிலே புள்ளிக்கு என்று ஒரு பாடம் இருக்கிறது. இந்த சிறப்பு வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. அன்பான பெருமக்களை, அப்படிப்பட்ட ஒரு மொழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆக மொழி என்பதே அல்லாஹ்வுடைய நியமத்தாக இருந்தாலும் அரபு மொழி என்பது மிகச்சிறந்த ஒரு நியமத் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அஹிப்புல் அரப லி ஸலாத்தி, மூன்று காரணங்களுக்காக நீங்கள் அரபி மொழியை பிரியப்படுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். லி அன்னி அரபியுன், ஏனென்றால் நான் அரபி மொழி பேசக்கூடியவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்கள். வல் குர்ஆன அரபியுன், இரண்டாவது குர்ஆன் என்பது அரபி மொழியிலே இறங்கப்பட்டது இறக்கப்பட்டது அரபி மொழியிலே இறக்கப்பட்டது. எனவே குர்ஆனுடைய மொழி அரபியாக இருப்பதால் நீங்கள் அரபியை பிரியப்படுங்கள். வலிசான அஹ்லில் ஜன்னதி அரபியுன், நாளை சொர்க்கவாசிகள் பேசக்கூடிய மொழியும் அரபி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே இந்த மூன்று காரணங்களுக்காக நாம் அரபி மொழியை நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய மொழியும் அரபி மொழிதான். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய மொழி அரபு மொழி. நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கியாமத்து நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களும் ஆதிபிதா ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள் தான், அவர்களுடைய மகன்கள் தான். எனவே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய மொழி அரபி மொழி. அல்லாஹ்விற்கு பிடித்தமான மொழி அரபு மொழி. குர்ஆன் இறக்கப்பட்ட மொழி அரபு மொழி. நாளை சுவனவாசிகள் சொர்க்கத்திலே பேசக்கூடிய மொழியும் அரபி மொழி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவார்கள். அன்பான பெருமக்களே, குர்ஆனுக்கு விரிவுரை எழுதிய விரிவுரையாளர்களில் ஏராளமான விரிவுரையாளர்கள் அரபிகள் அல்ல. ஆனாலும் இந்த உலகத்திற்கு, இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு குர்ஆனுடைய தஃசீரை தஃசீரை நிறைய எழுதியவர்கள் அரபி அல்லாத அஜமிகள். காரணம், அவர்கள் அரபி மொழியின் மீது கொண்ட அந்த பற்று, அந்த ஆசை. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வரிகளை கொண்ட வித்ரியா என்று சொல்லப்படக்கூடிய அரபுலகமே பெருமையோடு பேசக்கூடிய ஒரு பாடலை சதக்கத்துல்லா அப்பா என்று சொல்லப்படக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தமிழ் முஸ்லிம் எழுதிய வித்ரியா என்ற அரபி மொழி பாடல், அந்த பாடலை, அந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழராக இருந்தாலும் சதக்கத்துல்லா அப்பா தன் அரபி மொழியின் மீது வைத்திருந்த பிரியத்தின் காரணமாக வித்ரியா என்ற ஒரு கிதாபை இந்த உலகத்திற்கு, இந்த தமிழ் முஸ்லிம் சமூகத்திற்கு அர்ப்பணம் செய்திருக்கிறார். அன்பான பெருமக்களே, எனவே அரபி மொழியை குறித்து உண்டான சிறப்புகளை, அதனுடைய அகமியங்களை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, இந்த நேரத்தில் குர்ஆன் அந்த அரபி மொழியில இறங்கியதன் காரணத்தினால் அந்த அரபி மொழியை குறித்து உண்டான சிறப்புகளை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆனுடைய வசனங்களை, குர்ஆனுடைய ஆயத்துகளை அரபி மொழியினுடைய அந்த விளக்கம் தெரியாமல் யாரும் சொல்லிவிட முடியாது. குர்ஆனை நம்மால் சர்வ சாதாரணமாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் குர்ஆனிற்கு உள்ளர்த்தமும் இருக்கிறது, வெளிப்படையான அர்த்தமும் இருக்கிறது. எனவே குர்ஆனை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அரபி மொழியினுடைய அந்த இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் சரியாக தெரிந்திருந்தால் மட்டுமே குர்ஆனுக்கு நாம் விளக்கம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ நபர்கள் குர்ஆனுடைய வெளிப்படையான அர்த்தத்தை விளங்கி வழிதவறி சென்றவர்கள் ஏராளம். எனவே குர்ஆனை மேலோட்டமாக படித்தால் நிச்சயமாக குர்ஆனுடைய அர்த்தம் நமக்கு பாதகமான அர்த்தத்தை தான் தரும். எனவே நாம் குர்ஆனை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அரபியினுடைய அந்த இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் நாம் சரியாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அஸ்மஇ இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞர். அவர் வாழ்ந்த காலத்திலே இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்று குர்ஆனுடைய ஆயத்தை வைத்து மேற்கோள் காட்டி கவிதை எழுதுவதில் இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்று யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு குர்ஆனுடைய ஆயத்துகளை மேற்கோள் காட்டி கவிதை எழுதக்கூடிய வல்லமை இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இருந்தது. ஒரு தடவை இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅன் பிமா கஸபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத்தை வைத்து ஒரு கவிதை எழுதுவார். வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா திருடிய ஆணும் திருடிய பெண்ணும் திருட்டு குற்றத்தின் காரணத்தினால் அவர்களுடைய கையை வெட்டப்பட வேண்டும் என்பது குர்ஆனுடைய ஆயத். இந்த ஆயத்தை வைத்து இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கவிதையை சொல்லுவார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு கிராமவாசி எழுந்து கேட்பார். அந்த ஆயத்தினுடைய கடைசியாக வல்லாஹு அசீசுன் ஹகீம் என்று வரும். ஆனால் இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வல்லாஹு கஃபூர் ரஹீம் என்று அந்த ஆயத்தை முடித்து கவிதையை முடித்து விடுவார். கூட்டத்தில் இருந்த ஒரு கிராமவாசி எந்திரிச்சு கேட்பார், இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே, நீங்க சொன்ன இந்த வரி குர்ஆனுடைய ஆயத்தா இல்ல உங்களுடைய வரியா என்று கேட்கின்ற பொழுது இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இது குர்ஆனுடைய ஆயத்து சொன்னவனே கிராமவாசி சொல்லுவார், நீங்க ஓதன ஆயத்து தப்பு. அப்ப இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்பாங்க, நீங்க என்ன குர்ஆனை மனனம் செஞ்ச ஹாஃபிலா அப்படின்னு கேட்டவொடனே இந்த கிராமவாசி சொல்லுவாரு, நான் குர்ஆன் தான் மனப்பாடம் பண்ணல அப்படின்னு. இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திரும்பவும் கேட்பாங்க, இந்த ஆயத் வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅன் பிமா கஸமா என்ற கஸபா என்ற இந்த ஆயத் சூரத்துல் மாயிதால வருது. இந்த சூறாவையாவது முழுசா மனப்பாடம் பண்ணியிருக்கிறியான்னு கேட்டவனே அந்த கிராமவாசி சொல்லுவார், இல்ல அந்த சூறா எனக்கு முழுசா தெரியாதுன்னு சொன்னவனே இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இப்படி உறுதியா சொல்றியே, இந்த ஆயத்தை நான் தப்பா ஓதிட்டேன்னு சொல்றியே, எப்படி நான் நம்புறதுன்னு சொன்னவனே அந்த கிராமவாசி சொல்லுவார், இந்த ஆயத்து திருடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் தண்டனையாக இருக்கக்கூடிய ஆயத். யார் திருடனாங்களோ அவருக்கு கையை வெட்டணுங்கிறது அல்லாஹ்வுடைய ஆயத். எனவே தண்டனை குறித்து வரக்கூடிய இந்த ஆயத்துல வல்லாஹு கஃபூரு ரஹீம் அல்லாஹ் பயன்படுத்த மாட்டான். ஒருவேளை அல்லாஹ் வல்லாஹு கஃபூரு ரஹீம் என்று பயன்படுத்தி இருந்தால் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால் எதுக்கு அல்லாஹ் திருட்டுக்கு கையை வெட்டணுங்கிற அல்லாஹ் தண்டனை எதுக்கு இறக்கணும்? மன்னிக்க கூடியவன் ரப்பாக இருந்தால் அல்லாஹ் திருட்டுக்கு இந்த தண்டனை இறக்கி இருக்க தேவையில்லையே என்று சொல்லிட்டு அந்த கிராமவாசி சொன்னால், குர்ஆனை எடுத்து பாருங்கள் சொன்னவனே இமாம் அஸ்மஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆன் எடுத்து பார்க்கிறாங்க, வல்லாஹு கஃபூர் ரஹீம் இல்லை, வல்லாஹு அஸீஸுன் ஹகீம் என்று இருக்கிறது. அன்பான பெருமக்களே, அன்றைக்கு இருந்த கிராமவாசிகள் கூட குர்ஆனை குறித்து உண்டான அவ்வளவு தெளிவோடு இருந்தார்கள். இன்றைக்கு எத்துணை நபர்கள் குர்ஆனுடைய தெளிவு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறது. அரபு மொழி தெரியணுமா தெரிஞ்சுக்க வேணாமாங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், குர்ஆன் நம்முடைய வேதம். எத்தனையோ நபர் நாலு சூறா வச்சுக்கிட்டு மௌத்தாகிற வரைக்கும் அந்த நாலே சூறா தான். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இந்த நாலு சூறாவை வச்சே மௌத்தாகின்ற வரைக்கும் அந்த நாலு சூறாவே உங்களுக்கு நாலு ரக்காத்துக்கு போதும். வேடிக்கைக்காக சொல்ல விடவில்லை அன்பான பெருமக்களே, வருத்தமான ஒரு விஷயம். வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்றான், இந்த குர்ஆன் சிந்திப்பதற்கும் ஓதுவதற்கும் படிப்பதற்கும் இலகுவானது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி இருக்கு. எத்துணை நபர்கள் குர்ஆனை முழுமையாக ஓதுவதற்கு முயற்சி செய்திருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்துணை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முழுமையாக குர்ஆனை ஓதி கொடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அன்றைக்கிருந்த கிராமவாசி கூட குர்ஆனுடைய கருத்து செறிவை, இந்த குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை கூட தவறாக ஓதினால் தவறு என்று சொல்லுவதற்கு கூட விளக்கம் பெற்றிருந்த கிராமவாசி. அன்பான பெருமக்கள், நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் அது அரபி மொழியில் இறங்கியதன் காரணத்தினால் குர்ஆனுக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது. குர்ஆனுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு ஒரு இடத்திலே சொல்லுவான் அல்லவா, அலா குலூபின் அக்ஃபாலுஹா, இந்த வேதத்தை, இந்த குர்ஆனை விளங்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்யாமல் இருக்கிறார்களே, அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் பூட்டு போட்டு பூட்டி வைத்திருக்கிறானா என்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் நம்மை பார்த்து கேள்வி கேட்பான். எனவே குர்ஆனை நாம் விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனுக்கென்று நாம் கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். குர்ஆனுக்கென்று நம்முடைய உள்ளத்திலே ஆகச் சிறந்த ஒரு இடத்தை நாம் குர்ஆனுக்காக நம்முடைய உள்ளத்திலே ஒதுக்கி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, குர்ஆனுடைய அரபி மொழி தெரியாமல் குர்ஆனை விளங்கிக் கொள்ள முடியாது. அரபி மொழி தெரியாமல் குர்ஆனை விளங்கிக் கொள்ள முடியாது. குர்ஆன்ல ஒரு ஆயம், இதற்கு நிறைய உதாரணத்தை சொல்லிக் கொண்டே போகலாம். அரபி மொழி தெரியாமல் குர்ஆனை விளங்க முடியும், விளங்க முடியாது என்பதற்கு நிறைய உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர். அல்லாஹ் ஒரு ஆயத்துல எதுவெல்லாம் சாப்பிடுவதற்கு ஹராம் என்று அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுவான். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, தானாக செத்தது சாப்பிடுவதற்கு ஹராம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு, ரத்தம் சாப்பிடுவதற்கு ஹராம். வலஹ்முல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி. இந்த வார்த்தையில தான் நிறைய நபர்கள் பன்றியினுடைய இறைச்சி தான் சாப்பிடுவதற்கு ஹராம், பன்றியினுடைய கொழுப்பு சாப்பிடுவதற்கு ஹராம் அல்ல என்று விளங்கக்கூடிய அதிமேதாவிகள் இன்றைக்கு உலகத்தில் ஏராளம். ஏன்னா இன்றைக்கு நிறைய தின்பண்டங்கள் தயாரிக்கப்படுவது பன்றியினுடைய கொழுப்பிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய ஏராளமான உணவு, அதிலும் குறிப்பாக ஜங்க் ஃபுட் என்று சொல்லப்படக்கூடிய எத்தனையோ அந்த துரித உணவுகளில் பன்றி கொழுப்பு கலக்கப்படுகிறது. ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி சாப்பிடுவதற்கு ஹராம். வெளிப்படையில பார்த்தா லஹமி என்ற வார்த்தைக்கு அரபியில இறைச்சி என்று சொன்னாலும் கூட இறைச்சியோடு சேர்ந்த கொழுப்பும் ஹராம். அரபியில ரெண்டு வார்த்தை இருக்கு, லஹமி என்ற வார்த்தையும் இருக்கு, ஷஹமி என்ற வார்த்தையும் இருக்கு. லஹமி என்ற வார்த்தை இறைச்சியோடு சேர்ந்த கொழுப்பையும் குறிக்கும். ஷஹமி என்ற வார்த்தை தனியா உள்ள கொழுப்புக்கு குறிக்கும். நம்முடைய நம்முடைய உடம்பிலே இறைச்சியும் இருக்கிறது, கொழுப்பும் இருக்கிறது, தனியா இருக்குது. இறைச்சியோடு சேர்ந்த கொழுப்பும் இருக்கிறது. கறிக்கடையில போய் பார்த்தா தெரியும், கசாப் கடையில அந்த கொழுப்பை தனியாக விற்பார். அன்பான பெருமக்களே, லஹமுல் ஹின்சீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இறைச்சியோடு சேர்ந்த கொழுப்பு. இறைச்சியும் ஹராம், பன்றியினுடைய இறைச்சியும் ஹராம், பன்றியினுடைய கொழுப்பும் ஹராம். எனவே இந்த ஆயத்தை வைத்து கொழுப்பு ஹலால் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பயன்படுத்திய அந்த லஹம் என்ற வார்த்தைக்கு இறைச்சியோடு சேர்ந்து கொழுப்பு என்பதாக அர்த்தம். எனவே குர்ஆனுடைய வார்த்தையை மேலோட்டமாக நாம் பார்த்தால் நாம் வழிதவறி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான் அல்லவா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும். ஒழுவனுடைய அந்த பாடத்தை அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், தலைக்கு மசகு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அதே அந்த ஆயத்தினுடைய அடுத்த ஒரு வார்த்தையை வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், கால கரண்ட வரைக்கும் கழுவுங்கன்னுவான். வ அர்ஜுலக்கும்னு வச்சாதான் காலை கழுவுங்கிற அர்த்தம் வரும். வ அர்ஜுலிக்கும் வச்சா காலை மசல் செய்யுங்கிற அர்த்தம் வந்துடும். ஒரே ஒரு ஜபரை ஹரக்கத்தை மேலே கீழே மாத்தினாலும் கூட குர்ஆனுடைய அர்த்தம் மாறி போய்விடும் என்பதை இந்த குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக நாம் நாங்கள் நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பான பெருமக்களே, அரபி மொழிக்கு மாத்திரம்தான் புள்ளிக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது. ஜேர் ஜபர் பேஷ் என்று சொல்லப்படக்கூடிய ஹரத்து ஹரக்கத்துகளுக்கும் கூட அர்த்தம் இருக்கிறது. ஒரு புள்ளி மாறினாலதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார். எனவே அன்பான பெருமக்களே, எனவே இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மொழியை வேதத்தினுடைய மொழியாக கொண்டிருக்கக்கூடிய நாம் அரபி மொழி குறித்து உண்டான சிறப்புகளை அகமியங்களை விளங்கி குர்ஆனை ஓதக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் சதா சர்வகாலமும் குர்ஆனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் அரபி மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக, அரபி மொழியோடு இருக்கக்கூடிய குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை வாக்காளர் வரைவு பட்டியல், அந்த பட்டியலில் நம்முடைய பேர் இருக்குதா இல்லையா என்பதற்குண்டான அந்த முகாம் நம்முடைய பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஜமாத்தார்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண்களுக்கும் தனி இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.